manager வேலை காலியாக இருக்குது. எஸ், coimbatore இல் பிரபல முன்னணி resort நிறுவனத்தில் manager வேலை. அதே சமயத்தில் அவங்களோட நிறுவனத்தோட இன்னொரு உணவகம் இருக்குது, பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டல். அங்கே cashier கேட்குறாங்க. எஸ், manager வேலையும் ரெடியாக இருக்குது, cashier ஒர்க்கும் ரெடியாக இருக்குது. நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக? இவ்வளோதான். அதாவது தங்குமிடம் உணவு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. coimbatore இல் நல்ல கிளைமேட்டில் தங்குமிடம் உணவு ஃப்ரீ. நல்ல ஒரு குவாலிட்டியான resort, குவாலிட்டியான ஒரு நிறுவனம். அழகாக நீங்கள் ஜெயிக்கலாம். நல்ல சேலரி கொடுத்துருவாங்க. Nine seven nine triple zero eight double six zero. தமிழில் சொல்கிறேன், ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் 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 எட்டு ஆறு ஆறு பூஜ்ஜியம். நோட் பண்ணிட்டீங்களா? வேலை ரெடி, manager cashier கேட்குறாங்க. கோவையில் உள்ள பிரபல முன்னணி ரிசார்ட்டில் பணிபுரிய மேலாளர்கள் தேவை. அதே நிர்வாகத்தின் உணவகத்தில் பணிபுரிய, அதாவது அவங்களுடைய ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறதுக்கு cashier தேவை. தங்குமிடம் உணவு இலவசம். நல்ல சேலரி கொடுத்துருவாங்க. ஃபோன் பண்ணி கேளுங்க, டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கோங்க. ஒருவேளை அவங்க ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. அன் டைமில் கூப்பிடாதீங்க. அலுவலக நேரத்தில் காலையில் ஒம்பது மணியில் சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே கூப்பிட்ருங்க. இரவு நேரத்தில் கூப்பிட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுவே முதல்ல வந்து நம்மளுடைய தகுதியை வளர்த்துவதற்கு இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்கள நோட் பண்ணுவாங்க. ஸோ எந்த டைமில் ஃபோன் பண்ணுறீங்க, என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்றதை பொறுத்து இருக்குது. சரிங்களா? எல்லாமே நல்லதே நடக்கும், நல்ல வேலை கிடைக்கும், வாழ்க்கையில் சிறப்பாக வருவீங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். சரிங்களா? முயற்சி செய்யுங்க. இந்த தகவலை வேலை தேடிட்டு இருக்கிற உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு அனுப்புங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேவா? கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு, என்னென்ன தொழில் வாய்ப்பு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வருது. இதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக வரணும்னா, தங்கு தடை இல்லாமல் வரணும்னா, இலவசமாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பொழுதுபோக்கு சேனல் இருக்காதுங்க. முழுக்க முழுக்க வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு தான் இருக்கும். யாரும் உங்கள்கிட்ட பணம் கேட்க மாட்டாங்க. அப்படி யாராவது பணம் கேட்டால் எங்கள்கிட்ட கூப்பிட்டு சொல்லுங்கள். சரிங்களா? மோசடிகள் நடக்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை. ஸோ தைரியமாக ஃபோன் பண்ணி அந்த நிறுவனத்தில் போய் ஜாயின் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஜென்யூனான நிறுவனங்கள் தான் நம்மளோட வாடிக்கையாளராக இருக்காங்க. சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.